Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இருபத்தெட்டு அடிக்கு ஐம்பது அடி அளவில் நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ பிஹெச் மூணு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளான் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளான் டோட்டல் ஏரியா நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் நமக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வடக்கு பகுதியில் வந்து மெயின் டோர் வந்து மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிகோ ஏரியா இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ போர்ட்டிகோ தாண்டி நம்ம மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ஹாலாக கிடைக்கும். ஸோ ஹால்லேருந்து மேலே போகிறப்ப நமக்கு வந்து ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு கிலோ சைஸில் விட்டுருக்கோம். இந்த ஓப்பன் வழி உள்ளே போகும்போது லெஃப்ட் சைடில் உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து டைனிங் ஏரியா கிடைக்கும். ஸோ இது வந்து டைனிங் டைனிங் வந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இது வந்து கிச்சன் ஏரியா கிடைக்கும். அடுத்தது இந்த ஓப்பனுக்கு ரைட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து பெட்ரூம் வர மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பெட்ரூம் ஏரியா. இங்கே பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து லெஃப்ட் சைட்லேருந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். அதே மாதிரி கிச்சனுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டோர் ரூம் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூமுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பூஜை ரூம் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஹால் இருந்து நேராக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து இங்கே ஒரு பூஜை ரூமுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹாலுக்கு ரைட் சைடில் நேர் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு பெட்ரூமும், அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும். இதில் நமக்கு வந்து இங்கே மட்டும் ஒரு அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். இதுக்கு ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து படிக்கடியில் நம்ம வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து படிக்கடியில் ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ இதை வந்து ஒரு காமன் பேசேஜ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பிளானில் நமக்கு வந்து ஒரு மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமுக்கே பார்த்தீங்கன்னா வந்து தனித்தனியாக வந்து அட்டாச் டாய்லெட் வர மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அது போக பார்த்தீங்கன்னா பூஜை room, dining, kitchen, hall, portico எல்லாமே இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளானில் வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலை வந்துருச்சு. ஹாலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஈசானிய மூலையில் வந்துருச்சு. அக்னி மூலையில் அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னரில் கிச்சன், அதை ஒட்டியே பார்த்தீங்கன்னா டைனிங் போட்டிருக்கோம். குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு பெட்ரூம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வாயு மூலையை ஒட்டியவாறு ஒரு பெட்ரூம். அடுத்து எக்ஸாக்ட் வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸ்டேர் கேஸுமே பார்த்தீங்கன்னா இது வடக்கு பார்த்த வீடு அப்படிங்கிறனால நமக்கு வந்து நார்த் வெஸ்ட் கார்னர் வடமேற்கு மூலையான வாயு மூலையில் போட்டாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நம்ம அந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்தவரை நமக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு கல் சைஸில் வந்து வடக்கு பகுதியில் மெயின் டோர் வந்து மெயின் டோர் வழி உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் நமக்கு வந்து இந்த வடக்கு சுவத்தில் டோருக்கு பக்கத்துலேயே ஒரு விண்டோவும், அடுத்து சென்டரில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோ, அதாவது கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால்லேருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அஞ்சு கல் சைஸில் ஒரு ஓப்பனும், அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு நாலு கல் சைஸில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது டைனிங்கில் இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு ஓப்பன், அதாவது நாலு கல் சைஸில் ஓப்பன். இது பார்த்தீங்கன்னா மட்டும் அஞ்சு கல் சைஸில் வர மாதிரி இருக்குது. இந்த டைனிங்க்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு விண்டோவும், அடுத்தது கிச்சனில் பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் விண்டோ மூணுக்கு மூணு சைஸில் கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோவும், இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நாலுக்கு மூணு சைஸில் ஒரு விண்டோ இருக்கிற மாதிரி அந்த பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து கிச்சன் வந்து ஸ்டோர் ரூம் ஆக்சஸ் பண்ணுற நமக்கு வந்து மூணு கல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அல்லது சப்போஸ் உங்களுக்கு சின்ன டோராக வேணும் அப்படிங்கிறப்போ ரெண்டரை கல் சைஸில் கூட போட்டுக்கலாம். அடுத்து பூஜை ரூம் ஆக்சஸ் பண்ணுற நமக்கு வந்து மூணுக்கு ஏழு சைஸில் பூஜா டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்தது நாம் இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது பெட்ரூம் வரும். பெட்ரூமில் மூணு கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோவும், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோ இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பெட்ரூம் வந்து டாய்லெட் அக்சஸ் பண்ணுற நமக்கு வந்து ரெண்டரை கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது டாய்லெட் வரும். டாய்லெட்டில் தெற்கு சுவத்தில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு இங்கே வந்து ஒரு ஓப்பன் விட்டுற மாதிரி இருக்கும். நாலு கேல் சைஸில் இந்த ஓப்பன் வழி உள்ளே போகும்போது நமக்கு வந்து பெட்ரூம் வரும். அதாவது லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் வரும். ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து மூணு கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். டாய்லெட் ரெண்டு டாய்லெட்டுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து டோர் வந்து ரெண்டரை கேல் சைஸில் யூபிவிசி டோர், இங்கே ஒரு ரெண்டரை கேல் சைஸில் யூபிவிசி டோர், இங்கே ஒரு வெண்டிலேட்டர். அடுத்து சப்போஸ் உங்களுக்கு இங்கேயும் வெண்டிலேட்டர் வேணும் அப்படிங்கிறப்ப இந்த சோத்துலேயே அல்லது பார்த்தீங்கன்னா இந்த சோத்துலேயே வந்து ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ரூம் சைஸ் ஒவ்வொன்று எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா வந்து பதினோரு அடிக்கு பதினாறு அடி வர மாதிரி இருக்குது. பதினொன்று இன்ட்டு பதினாறு வர மாதிரி. இது பார்த்தீங்கன்னா பதினொன்று, இது பார்த்தீங்கன்னா பதினாறு அடி வர மாதிரி இருக்குது. ஹால் பார்த்தீங்கன்னா வந்து இருபது அடிக்கு பதினாறு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங் வந்து எட்டு அடிக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து எட்டுக்கு பத்து வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து பத்துக்கு பத்தும், அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து பதினாறரைக்கு பத்து அடி வர மாதிரி இருக்கும். அதாவது மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் குபேர மூலையில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் பெருசாக வர மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸில் வரும். ரெண்டு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து, ஒரு பெட்ரூம் வந்து கொஞ்சம் பெருசு வர மாதிரி இருக்குது. டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா நாலரைக்கு ஆறு அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்டோர் ரூம் பார்த்தீங்கன்னா வந்து நாலரைக்கு ஆறு, ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சேம் சைஸ் தான். அது இந்த பூஜை ரூமே வந்து நாலரைக்கு ஆறு. அடுத்து இந்த டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நாலரைக்கு அஞ்சு அடி இருக்கிற மாதிரி அந்த பிளான் பண்ணி. அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய ஸ்டேர் கேஸ் கீழே இருக்கக்கூடிய டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு அடிக்கு நாலு அடி வர மாதிரி இருக்குது. இதை நம்ம வந்து உள்ளேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி போட்டிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம படிக்கடியில் இருக்கிற மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி படிக்க வந்து டிசைன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு ஐம்பதே கால் இருக்கிற மாதிரிக்கும், கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபத்தி எட்டே கால் இருக்கிற மாதிரி வர மாதிரி இருக்குது. டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஆயிரத்தி நானூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது மூணு புள்ளி மூணு ஒம்பது சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.